டெல்லியின் முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவிற்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மணிஷ் சிசோடியாவிற்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. பதினேழு மாதங்களாக சிறையில் இருந்த மணிஷ் சிசோடியாவிற்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் மணிஷ் சிசோடியா. இந்த நிலையில் மதுபான கொள்கை முறைகேட்டில் கைது செய்யப்பட்ட டெல்லியின் முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவிற்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் பதினேழு மாதங்களாக சிறையில் இருந்த மணிஷ் சிசோடியாவிற்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் மணிஷ் சிசோடியாவிற்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். மேலும்.